அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன எடுத்து வந்திருக்கோம், சுவையான கேரமல் வட்டிலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பக்ரீத் ஸ்பெஷல். அதுக்கு நான் முந்திரி பாதாம் ஊற வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். அது கூடவே 4-5 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப்பு எடுத்துக்குவோம். அது நிறைய முட்டையை உடச்சி ஊற்றுங்க. எத்தனை முட்டை கொள்ளுதோ, எனக்கு 7 முட்டை வரலையும் அந்த கப்பு நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதே மிக்சியில் போட்டு அதே கப்பில் ஜீனி, அதே கப்பில் பால், தேங்காய் பால் அல்லது பாக்கெட் பால் சேர்த்துக்கலாம். ஊற்றி நல்லா ஜீனி கரையிறெல்லாம் கிரைண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி வச்ச இந்த கலவையை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம வட்டிலப்பம் செய்வதற்கு எந்த சட்டி நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த சட்டியில் ஒரு 2-3 ஸ்பூன் ஜீனி போட்டு ஜீனி கரையிறதுக்காக வேண்டி 1 அல்லது 2 ஸ்பூன் தண்ணி விட்டு அடுப்பில் நல்லா கிளறி கொடுக்கலாம். ஜீனி கரைஞ்சி ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அடுப்பை அணைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப தீ விட்டுறாதீங்க. கருகிடுச்சின்னு சொன்னால் வட்டிலப்பம் கசக்கும். அதை அப்படியே சுற்றி கொடுத்தோன்னா கேரமல் சுற்றிரும் ஒட்டிக்கும். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டோம்னாக்கா செட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச கலவையில் பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்து இன்னும் ஒரு அடி அடித்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸ் வடிகட்டியில் நல்லா வடிகட்டிடுங்க, இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ வடிகட்டி ஊற்றும் போது நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சட்டியில் நான் ஸ்டாண்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், கேரமல் நல்லாவே செட் ஆயிடுச்சு. நம்ம அடித்து வச்ச கலவையில் கேரமல் செஞ்சு வச்சதெல்லாம் சட்டியில் சேர்த்துக்கிட்டு வட்டலப்பம் செய்ய தேவையான சட்டியில் நம்ம உள்ளே வச்சு அதுக்கு மேலே ஃபாயில் பேப்பர் போட்டு மூடி அடுப்பத்தை வச்சு ஒரு 40 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்தா வட்டலப்பம் ரெடியாக இருக்கும். இப்போ வெந்துருச்சான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கத்தி எடுத்துக்கிறேன். கத்தியை சென்டரில் குத்தி பார்க்கும்போது அதில் ஒட்டாமல் வரணும். நீங்கள் ஸ்டிக்கில் கூட செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ அந்த கத்தியாலேயே சுற்றிலும் ஓரத்தில் எடுத்து விட்டு கவுத்து போட்டோன்னா சுவையான வட்டிலப்பம் ரெடி. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.